Hello, how are you?
Hello, how are you?
அடேங்க அப்பா, கூட்டம் என்ன, மக்கள் இப்படி அலை கடல் என திரண்டிருக்காங்க. எங்க என்ன நடக்குது?
கூத்து நடக்குது,
என்ன கூத்து?
வள்ளி திருமணம் கூத்து.
ஆஹா, நல்லபடியா ஊத்துட்டோம். பக்கமேல அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
மைக் செட்டுக்கு ட்ரிபிள் வணக்கம்.
ஏன் அவங்களுக்கு மட்டும் ட்ரிபிள் வணக்கம்?
அவங்களுக்கு மட்டும்தான் நான் எப்பவுமே ட்ரிபிள் வணக்கம் சொல்லுவேன். நீங்க 4 பேரும் அசந்துருவீங்க. அவங்க காலையில
விரட்டிருப்பாங்க.
காலையில வரைக்கும்
வரைக்கும் அசராம போடுற ஒரே மைக் செட்டு நம்ம செல்ல குஞ்சு தான்.
செல்ல குஞ்சா
ஆமா, ராஜாவா பேரு? ராஜானாலே கொஞ்சம் குசும்பு ஜாஸ்தியா இருக்குமே. யூடியூப் சேனல் என்ன பேருங்க?
KR media, KR media.
KR media. Trichy விஜின்னு மாத்துவோமா?
மாத்திரலாம், மாத்திருங்க மாத்திருங்க மாத்திருங்க.
மாத்திடலாமா? சரி. அழகாக எடுத்துக்கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் அன்பு உள்ளங்களுக்கு நன்றி, கண்டி கலந்த வணக்கம். என்ன என்ன அப்படி அமைதியா உட்கார்ந்துருக்காங்க?
என்ன செய்யணும்?
எனக்கு இப்படி இருந்தா கொடுக்காது.
கொடுக்காதா? இந்தம்மா, ஒவ்வொரு ஆளா வர சொல்றப்பா.
நான் மேடைக்கு வந்தா கண்ணடிக்கணும், கை அடிக்கணும், கை தட்டணும்.
அண்ணே, டோக்கன் என்கிட்ட இருக்கு. ஒவ்வொரு ஆளா வாங்க. அப்படி
நீ அண்ணனா மாமாவா? கை தட்டணும், விசில் அடிக்கணும், கட்டி பிடிக்கணும், முத்தம் கொடுக்கணும். இதெல்லாம் செஞ்சா தொழில் செய்யற மூடு வரும்.
பார்த்தேன்.
மைக் செட்டுக்காரங்களே கொஞ்சம் செக்ஸ் பண்றீங்களா?
ஆ பண்ணுங்க.
ஏக்கா செக் பண்ண சொல்றீங்களா?
சரி, எல்லா மேடையிலையும் விளையாட்டுக்கு சொல்லுவேன், இன்னைக்கு சீரியஸா சொல்றேன். என்ன காரணம் தெரியுமா? எனக்கு இன்னைக்கு கொஞ்சம் தொண்டையில கிச்சு கிச்சு வாய்ஸ் தெரியுதா?
கிச்சு கிச்சு தெரியுது.
அதனால கொஞ்சம் எனக்கு இன்னைக்கு தொண்டை சரியில்லை, கொஞ்சம் நல்லபடியா ஆப்ரேட் பண்ணுங்க. அப்படிதாண்டி செல்லம். போலாமா?
உளமே
பட் கேட்டு பாரு, என்ன பத்தி சொல்லுமா?
படக்கட்டு பறக்கிற பத்தி சொல்லுமா?
பட்டு கேட்டு பாரு, என்ன பத்தி சொல்லுமா? திருச்சி விஜி
திருச்சி விஜி படக்கட்டு பறக்கிற பத்தி சொல்லுமா? திருச்சி விஜி.
கிருன்னு சிரிக்கிற காலையில போகிறமே பெட்டிக்காரே, பெட்டிக்காரே.
கட்டுக்காரே.
அந்த கட்டு கட்டு கட்டு.
நீங்க எனக்கு அக்கா வேணும்.
என்னப்பா?
நீங்க எனக்கு அக்கா வேணும்.
ஆமா, மேடையில போட்டுட்டு அக்கான்னு அக்கான்னு கிடக்கு.
ஆ
யார் பாரு? இப்ப எனக்கு ஆள் ரெண்டு என்ன வேணும்?
அவர் என்ன வேணும்?
எனக்கு அண்ணன் வேணும்.
அண்ணன்.
ஆனா மேடைக்கு வந்துட்டா வச்சிருக்கிற புருஷ மாதிரி பேசுவாப்ல.
Very good.
முகரைய பாரு, முகரைய.
லைட்டு போட்டா
மணிமுத்து யாரு தெரியுமா?
அவர் யாரு?
மணிமுத்து எனக்கு ஒரு முறை.
ஒரு முறை அப்படி என்ன?
அவரு பேசுறது லொப்பையா தான் பேசுவாப்ல.
ஓ,
ஆனா சந்திரன் மட்டும்தான் லொப்பையா பேச மாட்டாப்ல.
அவர் உங்களுக்கு என்ன முறை வேணும்?
தமிழ்லே எனக்கு பிடிக்காத வார்த்தை.
அண்ணன்.
யாரையுமே அண்ணனை கூப்பிட மாட்டேனே, அவர் மட்டும்தான் எனக்கு அத்தா. வச்சுக்கப்பா ஒண்ணு மட்டும் நெஞ்சுக்குள்ள.
வச்சுக்காம ஒண்ணு மட்டும் நெஞ்சுக்குள்ளே.
ஏன் எப்பதானே பெருமையா பேசுனேன்.
ஆமா.
எதை பார்த்து வாசிக்கிறாப்ல பாரு. ஏங்க, பொம்பளை பிள்ளை ஆடுனா காலு தாளத்துக்கு வாசிக்கணும். நீங்க இதை பார்த்தே வாசிக்கிறீங்க. ஒரு விட்டு ஒரு வந்து காதல் கீழல் பண்ணாதீங்க.
ஒரு விட்டு ஒரு வந்து காலக்கீதல் பண்ணாதீங்க.
பேரு கட்டி போனதுன்னா
நம்ம வளர்ப்பு என்ன அவங்க விட்டுடு தம்பி, இது வேணாம் தம்பி, விட்டுடு விட்டுடு.
ஆமாவ பொண்ண கொடு,
ஆமா சொல்லி போடு,
ஆமாவ பொண்ண கொடு,
ஆமா சொல்லி போடு.
சாமி போட்ட முடிச்சு,
இதுதான் ஒண்ணு முடிச்சு,
சாமி போட்ட முடிச்சு,
இதுதான் ஒண்ணு முடிச்சு.
நாலு பக்கம் ஏழு பக்கம் நேரம் வந்துருச்சு. ஒரு உலக சேர்ந்து எனக்கு மாலை வந்துருச்சு.
மாமா ஒன்ன கொடு, ஆமா சொல்லி போடு.
அண்ணாச்சி என்ன எப்போதும் நீங்க தப்பா பகல வேணாம்.
ஆமா ஆமா ஆமா
ஆனாலும் தெரியும் போவேணும் என்று ஆராய்ச்சி பண்ண வேணாம்.
ஆமா ஆமா ஆமா.
ஊருல விளக்கலையா நான் உங்களை போல இங்க கலையா காதலி விட்டு போட்டு ஒரு காட்டுக்கு போகலையா.
பாப்பா பாப்பா பாப்பா.
நீங்க தேடிய கற்பக வல்லு
ஆமா ஆமா ஆமா
நாங்க யாரு கட்சிக்கிறது.
ஆமா ஆமா ஆமா.
ஏறிக்கையா ஏறிக்கையா ரிக்ஷா உள்ள.
எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சம் இல்லை.
உங்கள் பாட்டில் பிழை இருக்கிறது.
ஏக்கா ஏரிக்கையா ஏரிக்கையா நான் பின்பாட்டு.
எப்படி பாடுறீங்க? நான் முன்பாட்டு, அதோட பாட்டை நிப்பாட்டு.
சரி ரைட்டு நிப்பாட்டிட்டேன். எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சம் இல்லை பண்ணேன்.
அப்படி பாடலாமா? மேடையில் இப்படி காமிச்சு கொடுக்கலாமா?
கரெக்டா தானே பண்ணேன்.
யூடியூப் சேனல் தான் எடுத்துட்டு இருக்காங்க.
பாட்டு கரெக்டு தானே?
இங்க ஒருத்தர் வேற எடுத்திருக்காரு. அரே அவரை கூப்பிடுங்க.
அவர் கீழே தான் இருக்கிறாரு.
நீங்க ஜூம் பண்ணி எடுத்தீங்களே, அவுட் பண்ணிட்டீங்களா? இப்ப தாண்டி உன்னை பிடிச்சிருக்கு கருத்த குஞ்சி. அவர் நிறத்தை பாரு, அப்புறம் எப்படி இருக்கும்?
ஆமா கரெக்ட்.
எரிக்கையா எரிக்கையா ரிக்ஷா உள்ள,
ஏரிக்கையா ஏரிக்கையா ரிக்ஷா
எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சம் இல்ல.
எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர் இல்லை.
ஏறித்த பாறையா என்ன செய்ய முடியுமா?
நீ முடிக்குமா?
ஏறித்த பாறையா என்ன செய்ய?
ஏரிக்கையா ஏரிக்கையா ரிக்ஷா உள்ள எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர் இல்லை.
என்ன பண்ணிட்டு இருக்க?
பஞ்சருண்டா அப்படி.
ஏப்பா டான்ஸ் ஊருக்காரங்க ரசிக்க போட்டாங்களா, தாளக்கா ரசிக்க போட்டாங்களா?
அதானே.
ராம கவுண்டமட்டி ரைஸ்
அது எங்க இருக்குது? விராலிமலை கிட்ட. அது ஏரியா சொல்ற பாரு, எப்படிப்பட்ட ஏரியா அது வாயில வரல, உன் வாயில. அப்ப இந்த ஆட்டம் உனக்கு இல்ல, இவங்க 3 பேருக்கு மட்டும்தான். பட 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 பையா.
பையா
என்ன சொல்லிட்டு இருக்க?
ரெண்டு இதையும் எடுத்து வெளியே
ரெண்டையும்
மறைக்கிறான்.
இத ஊருக்காரங்க சொல்லணும், நீங்க என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க? பட்ட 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 பையா.
பையா.
ஏப்பா
இந்த மணிமுத்து சேட்டை யாருமே கேட்க மாட்டீங்களா?
ஏமா என்ன பிரேக் உனக்கு மட்டும் அப்படி பிடிக்குது?
இருக்கு பிடிக்குது, ஒண்ணு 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 இல்லாம வந்து வருது. பிரேக் பிடிக்குமா?
நான்லாம் ஒரு வண்டி வச்சிருக்கேன், பிரேக் நிக்க மாட்டேங்குது.
படா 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 பையா.
வாடா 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 பையன். வாடா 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 வாடா. என்னமோ நடக்குது இங்க.
எந்த தாளக்காரனுக்கு நான் கம்பெனி கொடுக்க மாட்டேன். உனக்கு எது? ஏன்னா அந்த கம்பெனி செத்து போன கம்பெனி எனக்கு தெரியும், ஒன்னும் செயல்பாடு இருக்காது.
அம்மா காலையில போய் முத வேலை 10 ரூபாய்க்கு சூட வாங்கு, பேக் சைடு உன் குண்டியில சுத்தி போடு.
செத்து போன கம்பி
ஏங்க அதுக்கு மட்டும் சுத்த சொல்றீங்க?
எல்லா கண்ணும் அவன் பட்டுருச்சு அவன் மேல பாத்துக்க.
ஓ, பார்த்து வாட வராம வந்தது சுறுசுறுப்பு கொடுத்தோம்.
ஆமா ஆமா
ஏன்னா இன்னைக்கு என் தொழில கொஞ்சம் சுருக்கலான்னு இருக்கேன்.
ஆமா யா யா
இல்ல, வந்திருக்கிற கார்த்திக் ராஜா பெரிய பப்புன்னு சொன்னாங்க, அவருக்கு ரசிகர் வேற இருக்காருன்னு சொன்னாங்க.
ஆமா
நீங்க தான் பெரிய ரசிகரா? கார்த்திக் ராஜாவுக்கு இவ்வளவு கூட்டம் அப்படியா?
அவரு
எங்க
இங்க
திருச்சி விஜிக்கு ரசிகர் இல்ல?
இல்ல, கண்டிப்பா இல்ல, கண்டிப்பா இல்ல.
கண்டிப்பா இல்லையா? கார்த்திக் ராஜாக்கு தான் ரசிகரா?
நீங்க போட்ட ஆடலுக்கு தான் ரசிகர் உண்டு.
பட்டாளமே உட்காந்துருக்கு.
கார்த்திக் ராஜாவுக்கு இததான் நான் எதிர்பார்த்தேன்.
ஆமா. ஆ.
இந்த ஆட்கள் முன்னாடிதான் கார்த்திக் ராஜாவை அசிங்கப்படுத்தணும்.
வச்சு செய்யணுமே.
டான்ஸ் திருச்சி விஜி முடிஞ்சு போச்சு, நோட்டீஸ்ல அதான் போட்டிருக்காங்க. ஏன்னா மானங்கட்ட பயிர டெல்லி புகழ், அந்தமான் புகழ், அரேபியா புகழ், கொம்மா புகழ்,
ஏமா ஏமா ஸ்பீடா செய்வியா?
வாயை பிடிச்சு கிழிச்சு விடுவேன் கிழிச்சு. எதை போட்டுக்கிட்டு வரட்டு நக்கி.
அவன் சொன்ன அப்படி
ஏய்
ஒழுக்கமான முறையில வந்து பப்புன்னு வசனம் பேசு, மக்களை சிரிக்க வை, சிந்திக்க வை. டான்ஸ போட்டுட்டு என்ன நோண்டுற?
அதானே.
நல்ல ஆம்பளை நான் மேல நிக்கிற என்கிட்ட வந்து பேசுறேன். மானங்கட்ட பயிர வெளியில வாடா. டேய் வாடா பாப்பா.
அப்படி கூப்பிட்டா வரமாட்டேன். அது ஒரு பாட்டு இருக்கு.
என்ன பாட்டு?
ஓஹோ,
ஓகோ கோவா இவனுக்கு.
அந்த பாட்டை பாடினாதான் தம்பி வருவான்.
ஏங்க ஒரு பெரிய பப்புனா இருந்தா ஓஹோ பாடி கூப்பிடலாம். இவன்லாம் ஒரு பப்புனு, இவனுக்கு நான் ஓஹோ பாடணும். என்னை
இப்ப என் தலைவன் பெரிய பக்கம் இல்லையா?
வரட்டும்.
பாட்டு பாடுறாங்க
இன்னைக்கு அவன் பெரிய பப்புனா இவ்வளவு ரசிகர்கள் கார்த்திக் ராஜாக்கள் வேற சொல்லிட்டாங்க. அப்ப அவனை அவமானப்படுத்தாம விடுவானா?
பாப்போம், அன்னைக்கு பாப்போம்.
இன்னைக்கு நாடக அமைப்பாளர் மருதமணியே எனக்கு அடிமை. யார் வேணாலும் வீடியோ கால் பண்ணுங்க மருதமணிக்கு. திருச்சி விஜி இப்படி மேடையில பேசுனுச்சுன்னு வச்சு செய்வேன்.
எப்ப? ஆ, முத்து கேட்ட கரடியா?
ஆகையினால கார்த்திக் ராஜா சந்திப்பதற்கு முன்பதாக ஒருத்தர் உள்ள வந்து ராத்திரி நேரத்து பூஜை பாடியே ஆகணும்.
கண்டிப்பா.
மிஸ்டர் மணிகண்டன்
அக்கா
கொஞ்சம் தொண்டை கொஞ்சம் வாங்கிக்க. ராத்திரி நேரத்து பூஜையில்
ராத்திரி நேரத்து பூஜையில்
ரகசிய கதை சொல்ல ஆசையில்
ஆதினம் ஆராதனை, ஆதினம் சுகவேதனை.
என்னம்மா? ஏய்,
ஏமா
பாட்டோட அடுத்த வரி என்னன்னு மறந்துருச்சுங்க.
ஏன் மறந்துச்சு?
வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு.
என்ன வந்துருச்சு? என்ன வந்துருச்சு?
தினம் ஆராதனை
ஆதினம் சுகவேதனை.
யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உந்தன் பூங்காவனம்.
லா, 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 லா.
யமுனா நதி கரையோரத்தில்
கண்ணா உங்கள் பூங்காவனம்.
பூங்கிழத்தில் வீசும் காற்றில் வந்த காதல் மனம்.
என்னாச்சு? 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 வாந்தி இப்படி வருதா?
சிக்குது. ஏன் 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 என்ன?
ஐயோ, பெட்டியா?
எட்டு மணியே பக்கத்துல.
எனக்கு சாப்பிட்டது ஏதோ ஒத்துக்கலங்க.
என்ன சாப்பிட்ட அப்படி?
அதுவா நல்லி எலும்பு.
ஆ ஏய்.
தேகம் எங்கும் தேனூறுது, காமன் அவன் தேனூறுது.
லா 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 லா.
என் தேகம் விஜி தேகம், என் தேகம் தேகம் தேகம், விஜி தேகம் தேகம் தேகம், தேகம் எங்கும் தேனூறுது, காமன் அவன் தேனூறுது. தீயில் வந்ததும் நீராடுது, தீச்சில் விட போராடுது. ராத்திரி நேரத்து பூஜை ரகசியம் அது சொல்லாசை.
ஆஹா, தினம் ஆராதனை.
ஆஹா சுகீதனை. ஆஹா அப்படி வந்தது சிறுசிறுப்பு கிளிகள் கொடுத்தா. கார்த்திக் ராஜா ஒரு பாட்டு பாடிட்டேன், வெளியில வா.
ஏய் போடு.
இல்ல கூப்பிடுங்க.
கார்த்திராஜா வெளியே வாயா.
பாட்டா பாடுமா, அப்பதாம்மா வருவா.
ஓஹோ பாட்டு பாடுறா, ஓஹோ பாடுனா வருவாப்ப. ஓஹோ.
நல்ல மனசாட்சியோட பேசணும். தொண்டை சரியில்லைன்னு சொல்லி ரெண்டு பாட்டு பாடி ஆடி இருக்கேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
பப்புனு மானங்கட்ட பையில டான்ஸ் ஒரு பாட்டு பாடினா நீ சைடுக்கு வரணும்டா, வெள்ளக்க கட்ட வெளில வாடா.
இருந்தாலும் ஓஹோ ஓன்னு பாடணும். கண்டிப்பா போடணும்.
ஓ கதை பாட்டா?
ஆமா, உங்க பாட்டுக்கு அன்னைக்கு வாங்க.
அக்கா பாவங்க்கா, ஓஹோ தான் பாடி பாடி இருக்கலே.
ஆ பாடுக்கா.
அப்படியா?
அந்த குறைய வச்சுட்டு நம்ம
ஏ வச்சுக்கிறேன்.
சரி சரி.
ஓஹோ.
பாவம் அந்த பணக்கு மனநிலை சரியில்லையா? இந்த பாட்டை பாடினாதான் சுய நினைவுக்கு வருவானாட்டு இருக்கு.